பேசக்கூடிய ஆற்றலை படைச்சான் ஆலமலை இஸ்லாம் முதலாவது பேசிய வார்த்தை அல் ஹம்துலில்லாஹி ஆலமீன் இதை கேட்ட மலக்குமார்கள் சொன்னாங்கலாம் ரஹிமக்கல்லாஹ் அல்லாஹ் ரஹமச்செய்வா நாக இப்ப விளங்குதா நாங்க தும்மினா அல் சொல்றேன் தும்மல் அல்லாஹ்க்காக விருப்பமானதேன் தும்மியத்தோட ஒரு மனிதன் அல்லாவு புகழ்வது இந்த கிணிய தூ உருவாகினதல்ல ஆதமலைகிஸ் சலாத்துடைய காலத்திலிருந்து ஆதமலைகிஸ்ஸலாம் உலகத்துல படைக்கப்பட்டு முதலாவது அவருடைய வாய் திறந்து பேசின வார்த்தை அல் பேசான வார்த்தை இல்ல அதை தூமலைகிஸ் சலாம் கப்பல் கட்டினவர் தரையில பாத்து சொன்னான் மடையர் மடையர் கரையில கப்பல் கற்றார் யாரும் மடையின் தல்ல காட்டினான் பின்னால மடையர் மூளை மூளையில்லாதவர் கரையில கப்பல் கற்றார் தண்ணி இல்லாத இடத்துல கப்பல் கற்றார்

அதிகமான கருத்து எண்பத்தி ஆறு வயசுல தான் இப்ராஹிமு அலகிசலாத்துக்கு முதலாவது யார் இஸ்மாயில் அலிகிசலாம் கிடைச்சது புள்ள பாக்கியம் கிடைச்சதோட இப்ராஹிம் அலைகிசலாம் சொன்ன வார்த்தை தெரியுமா அல்ஹந்து அல்லாதி வஹதலி அலல் கிபர் இஸ்மாயில அதே போலதான் அதுல தாவூதலிகிஸ் சலாம் உலகத்துல சின்ன வயசுல முதன் முதலாக ஆட்சியும் நபித்துவமும் கொடுக்கப்பட்டவர்

வார்த்தை இல்ல உங்களோட மீசான் தராசி நன்மையால் அப்படியே பாரமாகணும் நூறு குதிரைய அல்லாட பாதையில குடுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா அந்த நன்மை வேணும் பத்து நிமிஷம் போதும் இடப்பட்ட நூறு குதிரை சபையில யாருக்காவது வாங்க நூறு குதிரை இந்த காலத்துல பெராரி வாங்குற மாதிரி நூறு குதிரை முதல்ல இருக்கா ஸ்ரீலங்கால நூறு குதிரை இருக்க தெரியா நூறலியால எல்லாம் காட்டுவாங்க அந்த போனிய சில நேரம் குதிரை காட்டுவான் குதிரை ஒரிஜினல் குதிரை கிட்டத்தட்ட இருபது முப்பது லட்சம் கோடிக்கணக்கான நாற்பது நாலு கோடி அஞ்சு கோடி கனடா பகுதிகளில் எல்லாம் உங்களுக்கு தெரியும் கோடிக்கணக்கான ரூபாய் பெருமதியான குதிரை அப்படியான பெருமதியான நூறு குதிரையை அல்லாத பாதையில கொடுத்த நன்மை யாருக்காவது வேணுமா ஒன்றும் செய்ய தேவையில்ல இருந்த இடத்துல உட்கார்ந்து நூறு தரம் அல் ஹந்து சொன்னா நூறு குதிரையை அல்லாத பாதையில ரெடியா கொடுத்த நன்மை கிடைக்கும் நசாயில ஒரு ஹரிஸ் எவ்வளவு பெருமதியான வார்த்தை சொல்லுவோமா இன்ஷா அல்லா ஒவ்வொரு முறையும் இவ்வளவு நாளும் இந்த சிறப்புகள் எல்லாம் தெரியாம இருந்தோ இதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் சிறப்புகளை விளங்கியாமல் செய்யும் அடுத்த வார்த்தை தான் ரப்பில் ஆலமீன்

உலகத்துல என்னெல்லாம் இருக்குதோ அதுக்கு பெயர் ஆலம் அல்லா சொல்றான் குர்வான் அல்லாஹு எல்லாத்துக்கும் ரபு வந்தான் அல்லா சொல்றான் أكيد طار ليك ربنا وندان قل أعوذ برب الناس من يدري تربدان قل أعوذ برب الفلك قال إني رب وندان ولله الحمد رب السماوات الهواء رب وندان رب السموات والأرض يا بومي كنق قارن وندان رب السماوات والأرض وما بينهما وأنا تقوم بومي كمتيلك إن اللّه اللامرتر إلا تكم رب وندان لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم عرش رب وندان إنما أمرت أن نعبد رب هذه البلدة

பயான் ஆக்கள் எதிர்பார்க்கிற சும்மா நெருப்பு மாறி பயான் இருக்கும் நரகத்தை பத்தி கேட்கணும் சிலவங்க சொல்ற அசரத் பள்ளிக்கு போன அந்த மிம்பர்ல ஏறினா இருக்கிற எல்லாம் அழுவணுமா நான் சொன்னா பார்லிமெண்ட்ல மாறி கொச்சிக்கா தண்ணி கொஞ்சம் தாங்க ஊத்தி விடுறோம் எல்லாரும் அழகும் வேற என்ன செய்ய ஆக்கள் எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் இவர் ஏறினா அழுவணும் ஆக ஆகப்பெரிய அழுகிறத்துக்குரிய சாதனம் கோவா குர்வானும் அழுகையும் அல்லா ஒன்றாடக்கி இருக்கிறார் குர்வான ஓவிய மாற்றம் பொருள் செல்லல்லாக செல்லம கொலை செய்ய வந்த உணர்வது எல்லாகுவன் கழுத்து வெட்ட வந்தவர்

ஒரு மாற்றம் தொழுகிறார் பாவத்தையும் செய்கிறார் தொழுகிறார் வட்டி கடையில ஓதுற குறைவாண்ட விளக்கம் தெரியாது பாஸ்போர்ட்டும் இல்ல ஒன்றும் ஏர்போர்ட்டும் இல்ல பிளைட்டும் இல்ல விசாவும் இல்ல போறார் ஆஸ்திரேலியாக்கும் போறார் கடைக்கும் போறார் இங்க கடன்காரம் வந்துட்டாரோ

அல்லாத கலாம் ஒரு ஃப்ரீயா கிடைக்குது உனக்கு காலடியில தேடி வந்திருக்குது எத்தனையோ பள்ளியில கொடுங்க முயற்சி செஞ்சாங்க ஆனா கடைசியா மினன் பள்ளி முடிவாயிருக்கு ஆனா இந்த பள்ளி அல்லாஹு தாலா முடிவு செஞ்சிருக்கிறான் பெரிய பாக்கியம் வாலிபர்கள் கொழும்ப பொறுத்த வரைக்கும் இந்த கவுடு போல எத்தனை வாலிபன் கொழுவே இல்லாம இருக்கிறான் புதுக்கரை வந்திருக்கிறீங்க மாளிகாவத்தை வந்திருக்கிறீங்க ஆஹ் அங்கால மாதம் பிட்டி வந்திருக்கிறீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க மருதான வந்திருக்கிறீங்க எல்லாம் ஆயிரத்துல ஒன்று வந்திருக்கு ஆனா அசலா பார்க்க போனா பள்ளிவாசல் இடமிருக்கப்பட முழு கொழும்புலையும் நடக்கணும் தப்சியுடைய முழு உம்மத்தையும் குறான்ட உம்மத்தாக மாத்தோம் ஆக பெரிய முயற்சி குரவான் விளங்க விலங்க அல்லாட பயம் வரும் அறத்தோட்டு தூரமாகுவார் இன்பம்மா குரான் இன்பம் ஆவார் ஒரு கிளாஸ் மிஸ் ஆனாலும் கவலையா ஏன் குரவானில ஒரு பகுதி மிஸ் ஆயிட்டு ஆகப்பெரிய பாக்கியம் இப்படி என்ற சமூகத்தை உருவாக்கணும் மாத்தணும் நாங்களும் மாறணும் இந்த தொழுகை எல்லாம் உள்ளச்சம் உள்ள தொழுகையா மாறணும் அல்லாட பொருத்தம் கிடைக்கணும் இந்த நோக்கத்தில தான் பெரிய முயற்சியோட இத ஆரம்பிச்சு வச்சவங்களுக்கு இதுக்காக கஷ்டப்பட்டவங்க எல்லாம் கபவுல் செய்யணும் இந்த அமர்வு முதல அமர்வு இன்ஷா அல்லாஹ் பூர்த்தியாக இந்த பள்ளிவாசல்ல முழு குருவானும் இன்ஷா அல்லாஹ் படித்து கொடுத்து பறக்கணும் இஹ்லாசோ நிச்சயமா இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை வரப்போகல இன்ஷா அல்லாஹ் ஒரு குரூப்ப கூட்டிடுவாங்க குருவான விளங்கினா அவன் மாறுவான் பார்த்த தூரம் தூரமாகுவான் ஆகையால இன்ஷா அல்லாஹ் நேரம் போய்த்துட்டு குருவானுக்கு தான் அல்லாஹு நம்ம இந்த அமர்வை கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதை பூர்த்தியாக படிச்சு முடிக்கிறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக நம்முடைய இந்த அமர்வை கபூல் செய்வானாக ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்